Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஞானகுரு சிவா அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில பணவரவு அதிகரிக்கிறதுக்காக என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக இந்த பண வரவை அதிகரிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயம் எளிமையா செய்யக்கூடிய விஷயம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க சார்.
எளிமையாக செய்யறது, கஷ்டமாக செய்யறது எல்லா விஷயத்தையும் இப்போ நான் வந்து சொல்லிடுறேன். நல்ல செல்வ செழிப்போடு நான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா கடற்தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேங்காய் வந்து இருக்குது. நீங்கள் கடற்தேங்காய் வந்து இப்போ வந்து முழுசாக வந்து நமக்கு வந்து கிடைக்க மாட்டுது. முழுசாக உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, முழுசாக கிடைக்கும் போது ஒரு இருபத்தி ஏழு கடற்தேங்காயோ இல்லைன்னா ஒன்பது கடற்தேங்காயோ இல்லைன்னா ஒரு ஐம்பத்தி நாலு கடற்தேங்காய் மட்டும் வச்சுட்டு அதனால் உருஜபிச்சா அதீத பலன் வந்து கிடைக்கும். அந்த கடற்தேங்காய் வந்து கெட்டே போகாது. நீங்கள் ஐம்பது வருஷம் நூறு வருஷம்னாலும் அப்படியே இருக்கும். அந்த தேங்காயினால் உருஜபிக்கணும், மாலை மாதிரி கோக்கக்கூடாது. அதை வந்து கவுண்டிங்காக வச்சுக்கணும். நீங்கள் வந்து ஒரு காந்தம் ஒட்டாத ஒரு பாத்திரம், ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அரிசி கொட்டிட்டு நீங்கள் கவுண்டிங் ஐம்பத்தி நாலு வச்சுருக்கீங்கன்னா ஐம்பத்தி நாலு அதை மறுபடியும் மறுபடியும் எடுத்து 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 நம்ம கவுண்டிங் போடுற மாதிரி. இப்போ ஒரு லட்சுமி வழிபாடுக்காக நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம பண ஈர்ப்பு வந்து நமக்கு ஏற்படணும். ஒரு மகாலட்சுமி சிலை கண்டிப்பாக வந்து நம்ம வாங்கிடணும். அப்போ ஒரு பஞ்சலோகத்தினாலேயோ இல்லை வெள்ளியினாலேயோ இல்லை தங்கத்தினாலேயோ நம்ம வந்து மகாலட்சுமி சிலை எடுத்துக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், சாதாரணமாக பித்தளையினாலேயோ வெறும் காப்பர்னாலேயோ நம்ம எடுத்துக்குவோம். அதை விட நமக்கு பஞ்சலோக சிலைகளோ இல்லைனா வெள்ளியோ தங்கமோ வந்து அதீத ஆற்றல் கொடுக்குறதா வந்து இருக்கும். அப்போ அந்த லட்சுமி சிலைக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நூற்றி எட்டு முறை நம்ம இந்த கடற்தேங்காயினால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த கடற்தேங்காயை நம்ம திருப்பி திருப்பி நம்ம அதை கவுண்டிங்காக நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா அதீத பலன் வந்து கொடுக்கும். அதே மாதிரி சோழி பலகரைன்னு சொல்லுவாங்கல்ல, சோழி போட்டு பார்க்கறது. அந்த சோழி அது வந்து ரெண்டாவது தான், கடற்தேங்காய்க்கு அடுத்தது தான் சோழி பரிகார முறைகளே. இப்போ நம்ம சோழி வந்து வெறுமனே சோழி போட்டு பார்க்கறதுக்கும் முன்னாடிலாம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிகள்லாம் வந்து சோழின்னு ஒன்று விளையாடுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு விளையாட்டே இல்லாத ஆயிடுச்சு. அப்போ அந்த சோழிகள் இருக்கும்போது அவங்க அவங்க அந்த அந்த பையில் வச்சுருப்பாங்க பாருங்க, அவங்களுடைய வெத்தலை பாக்கு பையிலையோ இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய பையிலையோ சோழி இருக்கும். ஒரு அஞ்சு சோழி பத்து சோழி இருக்கும். அது வந்து வெறும் விளையாட்டு சாமான் மட்டும் இல்லை, லட்சுமி வந்து இழுக்கக்கூடிய ஒரு விதி அது. அது ஆக்சுவலாக அந்த சோழி இருக்கிற இடத்துல மகாலட்சுமியோடைய கடாட்சம் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அடிக்கடி நம்ம சோழி அவங்க கையில் எடுப்பாங்க. ஏதாவது காசு எடுக்கணும், உள்ள அந்த சில்லறை எடுக்கணும், ஏதாவது காசுன்னா சோழி அந்த கையில் படும். அப்போ மகாலட்சுமி வந்து அந்த கையில் வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஐதீகமாக வந்து அப்போ வந்து பயன்படுத்துது. இப்போ யாரும் அது வந்து பயன்படுத்துறதே இல்லை. அந்த சோழியை வச்சு நம்ம உருஜபிச்சோம் அப்படின்னாலும் அதீத பலன் வந்து கொடுக்கும். அதுவும் வந்து இருபத்தி ஏழு இல்லைன்னா ஒன்பது இல்லைன்னா வந்து ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி முறைகளில் தான் நம்ம வந்து சோழி முறைகளில் நம்ம வந்து வந்து செய்யணும். சரி, இதுவும் என்னால் செய்ய முடியல, எனக்கு கடல் தேங்காய் கிடைக்கல, எனக்கு சோழியும் கிடைக்கல இப்படி நினைக்கிறீங்கன்னா ஒரே ஒரு ஒத்த குத்து விளக்கு வச்சிடணும். ஒரு ஒத்த குத்து விளக்கு வச்சுட்டு அந்த குத்து விளக்கை சுற்றி ஒன்பது அகல் தீபங்கள் வந்து ஏற்றிடணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் உட்காந்துட்டு நீங்கள் நீங்கள் ஒன்பது விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு சும்மா விளக்கு தியானம்னு சொல்லிட்டு அந்த விளக்குக்கு ஒரு அர்ச்சனைகள் ஒரு ஒன்பது முறையோ, மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி ஒரு ஒன்பது முறையோ, இல்லைனா ஒரு இருபத்தி ஏழு முறையோ, இல்லைனா ஒரு ஐம்பத்தி நாலு முறையோ அட்சதையாக மல்லிப்பூனால நம்ம அர்ச்சனை பண்ணால் மட்டுமே போதும்.
ம். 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 ம்.
அந்த வீடும் சுபிட்சமாக இருக்கும், அந்த இடத்துல பண வரவும் வந்து எப்பயுமே அதிகரிக்கும்.
ம். ம். ம்.
இல்லை இது இது எதுவுமே இல்லை, இதுக்கும் இன்னும் எனக்கு ஈஸியாக வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா நம்ம வந்து ஒரு குத்து விளக்கில் திரி போடுறோம் இல்லைங்களா, அந்த திரி வந்து நம்ம தாமரை பூவோடைய திரியாக வந்து போட்டுக்கணும்.
ம். ம்.
அந்த தண்டு அந்த தண்டுடைய திரியை போட்டுட்டு அந்த தண்டு முழுசாக எரிஞ்சு முறிஞ்ச பிறகு, அந்த திரி முழுசாக எரிஞ்சு முறிஞ்ச பிறகு அந்த திரியை வந்து கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வைக்கணும்.
ம். ம். ம்.
அதை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து டெய்லி நம்ம மையாக வந்து திலகமாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பண வரவு எப்பயுமே இருக்கும்.
ம். ம்.
அவங்க கையில் எப்போதும் வந்து லட்சுமி கடாட்சம் இருந்துகிட்டே வந்துருக்கும்.
ம். ஓகே. அதே மாதிரி இந்த பணம் வரவிற்கு இந்த கிராம்பு பரிகாரம் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு சொல்றாங்க.
ம் நீங்கள் கிராம்பு பரிகாரமாக நம்ம எடுத்துக்கணும்.
இதை எப்படி செய்யலாம் சார்?
ஒன்று, நம்ம வைக்கக்கூடிய பணம் வைக்கக்கூடிய இடங்களில் நம்ம கிராம்பு வச்சா போதும்.
ம். ம்.
அதே மாதிரி பச்சை கற்பூரம் வச்சாலும் போதும், ஏலக்காய் வச்சாலும் போதும்.
ம்.
இதெல்லாம் நம்ம வந்து பணம் வ இருக்கக்கூடிய இடங்களில் இந்த மாதிரி வாசனாதி திரவியங்கள், இது வந்து இயற்கையாக வரக்கூடிய வாசனைகள், இந்த மாதிரி வாசனாதி திரவியங்கள் நம்ம வைக்கும்போது அந்த இடத்துல எப்பயுமே வந்து பண ஈர்ப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் வெறுமனே கிராம்பை நம்ம அப்படி வச்சாவே போதும், வேறு எதுவும் தேவையில்லை.
ம்.
இல்லை ஒரு நம்ம மகாலட்சுமி சிலையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா கிராம்பு வந்து மாலையாக தொடுத்து வந்து மகாலட்சுமி வந்து போடலாம்.
ஓகே.
அப்போ ஒரு இருபத்தி ஏழு கிராம்பு மட்டும் கோத்து மாலை போடுறது, இல்லை ஐம்பத்தி நாலு, இல்லை நூற்றி எட்டு, இந்த மாதிரி வந்து கிராம்பு மாலைகள் போடும்போது அதுவும் வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து நல்ல லட்சுமி கடாட்சத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கும் எப்பயுமே.
ம். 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 ஓகே. ஓகே. இப்போ அதே மாதிரி இப்போ நீங்க மாலைகள் கோர்த்து போடுறது சொன்னீங்க இல்லையா? பொதுவா வந்து இந்த வேண்டுதலுக்காக இந்த மாலை, இந்த மூக்கு கடலையோ இல்ல இந்த கிராம்பு, ஏலக்காய் மாதிரி விஷயங்களை குத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதை கட்டி தான் போடணும். அது உண்மைதானே சார்?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இப்போ எலுமிச்சம்பழம்லாம் குத்தி தான் போட முடியும், நம்ம கட்ட முடியாது.
ம். ம். ம்.
எலுமிச்சம்பழம் குத்தினா அது ஒரு பலி மாதிரி.
ம். ம்.
அதே மாதிரி தான் இது எல்லாமே. இதுலேருந்து வாசனை நமக்கு வந்து வரணும், அவ்வளோதான்.
ம்.
இப்போ லட்சுமி மேலே ஒரு நம்ம மாலையாக வந்து தொடுக்கிறோம், அதில் நமக்கு வந்து வாசனைகள் வந்து நமக்கு ஏற்படணும்.
ம். ம்.
நம்ம அதை கட்டுறதுக்கெலாம் வந்து கஷ்டம், அதை நம்ம அப்படி கட்டி தான் போடணுன்ற அவசியமும் வந்து மொதல் இல்லை.
ம். ம்.
நான் என்ன அது அதோடைய கான்செப்டே என்னென்னா அந்த வாசனை தான், வேறு எதுவுமே இல்லை.
ம்.
அது மேலே இயற்கையாக ஒரு மனம் இருக்குது, அந்த மனம் வந்து அதை வந்து இழுக்கக்கூடிய அந்த தன்மை வந்து இருக்குது.
ம். ம்.
லட்சுமி வந்து இழுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. ஒரு மகாலட்சுமி இருக்கிற இடம், ஒரு மகாலட்சுமி பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடம் பார்க்கும்போதே ஒரு பரிசுத்தமாக நம்ம போய் அங்கே உட்காரும் போது நல்ல வாசனைகள் நிறைஞ்ச இடமா இருந்து அதை நம்ம போய் வணங்குறோம் அப்படின்னா நமக்கு நமக்கே தெரியும், ஒரு வீட்டுக்குள்ளே போனோம் நல்ல லட்சுமி கடாட்சமாக இருந்ததுப்பா அந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அதுவே ஒரு இடத்துல நல்ல நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு இடமா இருந்து சுத்தமே இல்லாமல் வெறும் குப்பையும் கூலமாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல எங்கே லட்சுமி வந்து இருப்பாங்க?
ம்.
நமக்கு சிம்பிளாக வந்து புரிஞ்சிக்க வேண்டியது ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து வாசனைகளுக்காக மட்டும்தான்.
ம்.
அது நீங்கள் குத்தியும் போடலாம், கட்டியும் போடலாம், சும்மா நீங்கள் கொத்து கொத்தா அள்ளி அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், தண்ணியில் அரைச்சி கலந்து அபிஷேகம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம். பண வரவுக்காக பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. தேங்காய் பரிகாரம் இன்னும் எளிதா வீட்ல பண்ணலாம் சொல்லிங்க. அதோட முறையை பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம சாதாரணமாக வந்து தேங்காய் வந்து வீட்டில் உடைக்கிறது நம்ம பார்த்துருப்போம். என்னென்னா ஏதாவது பூஜை பண்ணுறோம், இல்லை அமாவாசை பௌர்ணமி டைமில் ஒரு கற்பூரம் வச்சு நம்ம சுற்றி வந்து உடைப்பாங்க.
ம்.
இது வந்து ஒரு சாதாரணமாக உடைக்கக்கூடிய ஒரு பரிகார முறை.
ம்.
இதுவே நீங்கள் வந்து லட்சுமி கடாட்சத்துக்காக பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறீங்க அப்படின்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து காசே தங்க மாட்டுது.
ம்.
பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா குருதி காயின்னே ஒரு காய், அதாவதுன்னா தேங்காயில் அந்த முக்கண்ணில் ஒரு கண்ணை வந்து ஓட்டை போட்டுட்டு அது உள்ளே வந்து வெறும் குங்குமம் இருக்கு இல்லைங்களா, அந்த குங்குமத்தை வந்து இது பண்ணிடணும்.
ம். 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 ம்.
என்னென்னா கரைச்சி அது உள்ளே ஊற்றிடணும். தேங்காய் தேங்காய் தண்ணிக்கு பதில் கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து மெழுகு வச்சோ இல்லைனா வந்து அரக்கு வச்சோ இல்லைனா தக்க வச்சு அடைச்சிட்டு அரக்கு வச்சுட்டோ அதை மூடிட்டு அதில் கற்பூரம் ஏற்றி அது என்ன பண்ணணும், வீட்டுக்கு வெளியே முதல்ல வீட்டுக்கு வெளியிலேருந்தே தான் ஏற்றணும்.
ம். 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 ம்.
உள்ளே வந்து உள்ளேருந்து நம்ம ஏற்றிட்டு வரக்கூடாது.
ம். ம். ம்.
வீட்டுக்கு வெளியே நம்ம அந்த க தேங்காய் வந்து ஏற்றிட்டு அதை உடச்சிட்டு திரும்பி பார்க்காத வீட்டு உள்ளே போயிட்டு லாக் பண்ணிக்கணும்.
ம்.
அது வந்து இரவு நேரத்தில் எப்போ நம்ம வந்து வீட்டில் தூங்க போகிறோமோ அந்த டைமில் நம்ம பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நமக்கு பண வரவு ஏற்படுறதை தடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய இந்த துர்தேவதைகளோட சேஷ்டைகள் வந்து நமக்கு நிறைய இருக்கும்.
ம். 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 ம்.
அது எல்லாம் இந்த குருதி காவு நம்ம வந்து கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது எல்லாம் இதோடு நின்றுட்டு நமக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த அருளை வந்து அது கொடுத்துட்டு வேறு இடத்துக்கு போயிடும்.
ம். ம்.
அதனால் குருதி வந்து நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கு தான் குங்குமங்கள் வந்து பூசணிக்காய் உடச்சிட்டு குங்குமங்கள் கொட்டினது எல்லாமே.
ம்.
ஆனால் தேங்காய்க்கு நம்ம வந்து குங்குமங்கள் கொட்டி நம்ம வந்து பார்க்க மாட்டோம்.
ம். ம். ம்.
முன்னாடியே அது உள்ள நீங்கள் இது பண்ணிவிட்டு உடச்சிட்டு வீட்டு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாமல் தங்கு தடை இல்லாத செல்வங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே. அதே மாதிரி இந்த ஊமத்தங்காயும் நிறைய பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப அது பயன்பாட்டிலே இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா எல்லாம் எல்லாத்தையும் நம்ம அழிச்சிக்கிட்டே வரோம்ல.
ம்.
ஊமத்தங்காயாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இந்த வரி தும்மட்டின்னு சொல்லிட்டு ஒரு தும்மட்டிக்காய் பயன்படுத்துவாங்க. அது எல்லாமே இப்போ வந்து வழக்கத்தில் இல்லாத ஆயிடுச்சு.
ம். படிகாரம் அதுவும் இப்ப பெருசா பயன்படுத்துறது இல்ல.
ஆமாம், அதெல்லாம் சுத்தமாக இல்லாத ஆயிடுச்சு. ஆனால் அது எல்லாமே சிறந்த பரிகாரங்கள். பலிக்கு வந்து அதாவது பலி பூஜை, சைவ பலி பூஜை கொடுக்கணும் அப்படின்னா தும்மட்டி, அதே மாதிரி ஊமத்தை, இந்த எலுமிச்சம், இதெல்லாம் வந்து அதிக அளவில் நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம்.
எலுமிச்சங்காய்களே இப்போ வந்து ஹைப்ரிட் ஆயிடுச்சு. அது வேலை இப்போ நிறைய பூசா விதிகள் நடக்காத போகிறதுக்கு காரணமே நம்ம செய்யக்கூடிய பொருட்கள் வந்து எதுவுமே வந்து சுத்தம் இல்லாத நம்ம வந்து செய்கிறோம்.
ம்.
நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெயில் வந்து விளக்கேற்றுறது இல்லை, நெய்யின்னா நெய்யில் நம்ம விளக்கேற்றுறது இல்லை, எலுமிச்சங்காய்னா எலுமிச்சங்காயில் நம்ம இப்போ உடைக்கிறது இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் பலன்கள் வந்து குறைவாக வந்து நமக்கு இருக்குது.
நிச்சயமா. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில பண வரவை அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான முறைகள் இருக்கு, என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.